உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வர அதிகபட்ச உச்ச பலனை நீங்கள் எட்டி பிடிக்கலாம் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. அன்றாடம் நீங்கள் எதிர்நோக்கின்ற தடை, தாமதம், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள் அனைத்தும் இந்த மந்திரத்தை சொல்வதன் மூலமாக உங்களை விட்டு அகலும். துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாத ராசி பலன்கள் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்பதற்கு முன்பு, யார் இந்த துலாம் ராசிக்காரர்கள்? எடை போட்டு நடை போடுகின்றவர்கள், கவர்ச்சியாகவும் காந்தமாகவும் பேசி பிறரை கவர்ந்து இழுக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களே, உங்கள் ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார்? சித்திரை மூன்று, சித்திரை நான்கு, சுவாதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, விசாகம் ஒன்று இரண்டு மூன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய துலாம் ராசிக்காரர்களே, இந்த பிப்ரவரி மாத அந்த பலாபலனை பார்ப்பதற்கு முன்பு உங்கள் ராசிக்கு பிப்ரவரி மாதத்திலே கிரக நிலைகள் எப்படி இருக்கிறது? தைரிய வீரிய ஸ்தானத்திலே செவ்வாய், அதாவது தனுசிலே செவ்வாய் சுக்கிரன். சுகஸ்தானம் என்று கருதப்படுகின்ற மகரத்திலே சூரியன் புதன். உங்கள் ராசிக்கு பஞ்சமஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கும்பத்திலே சனி. உங்கள் ராசிக்கு ரணம் ருணம் ரோகம் என்று அழைக்கப்படுகின்ற மீனத்திலே ராகு. உங்கள் ராசிக்கு ஏழாவது இடமாக திகழ்கின்ற கலஸ்தர ஸ்தானத்திலே, அதாவது மேஷத்திலே குரு. அயன சயன போக ஸ்தானத்திலே பன்னிரெண்டாவது இடத்திலே கன்னியிலே கேது என்ற கிரக நிலைகள் உள்ளன. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கிரக மாற்றங்கள் எப்படியெல்லாம் எந்தெந்த தேதியிலே நடக்க இருக்கிறது? நான்கு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று செவ்வாய் பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானத்திற்கு மாறுகிறார். அதாவது செவ்வாய் தனுசு ராசியில் இருந்து மகர ராசிக்கு மாறுகிறார். பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சூரிய பகவான் சுகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மகரத்தில் இருந்து பஞ்சமஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கும்பத்துக்கு மாறுகிறார். மேலும் பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சுக்கிர பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருந்து, அதாவது தனுசில் இருந்து சுகஸ்தானமான மகரத்திற்கு மாறுகிறார். பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புதன் பகவான் சுகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற அந்த மகரத்தில் இருந்து கும்பத்திற்கு பஞ்சமஸ்தானத்திற்கு மாறுகிறார். இந்த பிப்ரவரி மாதத்திலே துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு பலாபலன்கள் எப்படி இருக்கும்? எதை பற்றியும் கவலைப்படாமல் திடமான முடிவை எந்த வேலையும் செய்து முடிக்கும் திறமை உடைய துலாம் ராசி அன்பர்கள், இந்த பிப்ரவரி மாதம் காரியங்களிலே தாமதமான போக்கு காணப்படும். உங்கள் வார்த்தைக்கு வெளி வட்டாரத்திலே மதிப்பு அதிகரிக்கும். அதனால் அளவுடன் பேசுவது நல்லது. உங்களது உடைமைகளை கவனமாக பார்த்து கொள்வது நல்லது. வாகனங்களில் செல்லும் பொழுது கவனம் தேவை. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு பிப்ரவரி மாதத்திலே தொழில் வியாபாரத்தில் வேகமான போக்கு காணப்படும். சரக்குகளை அனுப்பும் பொழுது பாதுகாத்து வைக்கும் போதும் எச்சரிக்கையாய் இருப்பது நல்லது. கிடப்பில் இருந்த கடன்கள் வசூலாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேல் அதிகாரிகளோடு அனுசரித்து செல்வது நல்லது. செய்யும் வேலையை பற்றி மனதிலே திருப்தி அற்ற எண்ணம் உண்டாகும். துலாம் ராசியை சார்ந்த சேர்ந்த அன்பர்களுக்கு குறிப்பாக குடும்பத்திலே பிப்ரவரி மாதத்தில் எப்படி இருக்கும்? உங்களுக்கு மன வருத்தத்தை தருவதாக இருக்கலாம். கவனத்துடன் கையாள்வது நல்லது. பிள்ளைகளுடன் அனுசரித்து செல்வது நன்மையை தரும். கணவன் மனைவிக்கு இடையே திடீர் மன வருத்தம் அடையும்படியான சூழ்நிலைகள் வரலாம். துலாம் ராசியை சார்ந்த சேர்ந்த பெண்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்திலே பலாபலன்கள் எப்படி இருக்கும்? கவனம் தேவை. பொருள்களை கவனமாக பாதுகாத்து கொள்வது நல்லது. வீண் பிரச்சனைகளிலே தலையிடாமல் ஒதுங்கி விடுவது நன்மையை தரும். துலாம் ராசியை சார்ந்த சேர்ந்த கலைத்துறையினருக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கும்? இழுபறி நிலை மாறி மனம் மகிழும்படி எல்லாம் நடந்து முடியும். தொழில் மந்தமாக இருக்கும். பழைய பாக்கிகளை வசூலாவதில் தாமதம் இருக்கும்.
கொடுக்கல் வாங்கலிலே கவனம் தேவை. பல வரத்து இருந்து பணிகள் தொடர்பான பயணங்கள் செல்ல வேண்டியது இருக்கலாம். துலாம் ராசியை சார்ந்த சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கு இந்த பிப்ரவரி மாதத்திலே பலாபலன்கள் எப்படி இருக்கும்? அரசியல் துறையினருக்கு மேலிடத்தில் இருப்பவரிடம் இருந்து மனம் நோகும்படியான வார்த்தைகள் வெளிப்படலாம். அனுசரித்து செல்வது நல்லது. எதிர்பாராத விதமான மன வருத்தம் ஏற்பட்டு நீங்கும். பதவிகளை பற்றிய கவலைகள் உண்டாகும். நிதானமாக செய்யும் செயல்கள் வெற்றியை தரும். மாணவர்களுக்கு கல்வியிலே அதிக கவனம் செலுத்துவது நன்மை தரும். கவனமாக அடுத்தவரிடம் பழகுவது நல்லது. துலாம் ராசியை சார்ந்த சேர்ந்த சித்திரை நட்சத்திரத்தில் மூன்று நான்கு பாதங்கள் பிப்ரவரி மாதத்தில் எப்படிப்பட்ட பலாபலனை கொடுக்கும்? இந்த மாதம் கடந்த காலத்தில் உங்களை விட்டு சென்றவர்கள் விரும்பி வந்து சேரும் நாள். உறவு பலப்படும். தொழில் பேசி தொடர்பு மூலமாக சிலருக்கு புதிய தொழில் ஒப்பந்தங்கள் ஏற்படுத்தி லாபம் தேடும் முயற்சியில் ஈடுபடலாம். குடும்பத்திலே மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது. சுப நிகழ்ச்சிகள் இடம்பெறும். துலாம் ராசியை சார்ந்த சேர்ந்த சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கும்? சில முக்கியமான தேவைகளுக்கு செலவு செய்ய பண பற்றாக்குறையை சந்திக்கலாம். சனி சஞ்சாரத்தால் ஒரு பிரச்சனை முடிந்து இன்னொரு பிரச்சனை உருவாகலாம். ஆனாலும் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். உங்கள் பிரச்சனைகள் எவ்வளவு இருந்தாலும் தோல்வியும் தொய்வும் இல்லாமல் சமாளித்து ஜெயிக்கலாம். துலாம் ராசியை சார்ந்த சேர்ந்த விசாக நட்சத்திரத்திற்கு இந்த பிப்ரவரி மாதத்திலே ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை உடையவர்களுக்கு எப்படி இருக்கும்? எடுத்த காரியங்களிலே உடனே வெற்றி ஏற்படும். சில காரியங்களில் தாமதமான வெற்றி ஏற்படும். உங்கள் விடாமுயற்சி தான் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். பழகும் நண்பர்களை எடை போட முடியாது. வெறுத்தது எல்லாம் பால் என்று நம்பும் உங்கள் பெருந்தன்மையை கொஞ்சம் ஒதுக்கி வைக்கவும். துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்திலே செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்னென்ன? சனி பகவானை சனிக்கிழமையிலே நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவது கவலையை போக்கும், வீண் அலைச்சலை குறைக்கும், வேலை பளு நீக்கும். கூடுதல் பலன்கள் அடைய குல தெய்வ வழிபாடு கட்டாயம் தேவை. அது அற்புதமான பலனை கொண்டு வந்து சேர்க்கும். துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்திலே சந்திராஷ்டம தினங்கள் என்னென்ன?
பதினேழு பதினெட்டு தேதிகளிலே சந்திராஷ்ட தினங்கள் வருகிறது. ஜாக்கிரதையாக இருக்கவும். அவர்களுக்கு உரிய அதிர்ஷ்ட தினங்கள் பதினொன்று பன்னிரண்டு ஆகும். அதிர்ஷ்ட திக்கு மேற்கு. அதிர்ஷ்ட வண்ணம் வெள்ளை, நீலம், பச்சை. அதிர்ஷ்ட எண்கள் ஆறு ஒன்பது ஐந்து ஆகும். இதுவரையில் விரிவான விளக்கமான துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு பிப்ரவரி மாதத்திலே பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்பதை கேட்டீர்கள். இதன் மூலம் உங்களுக்கு நன்மைகள் நிச்சயமாக நடக்கும். அன்பர்களுடைய கவனத்திற்கு தினசரி குரு பெயர்ச்சி பலன் வெளியிடப்படுகிறது. கூடுதலாக பிப்ரவரி மாத பெயர்ச்சி பலன்களும் மாத பலன்களும் மற்றும் ஒவ்வொரு மதியத்திலும் உங்களுக்கு தினப்பலன் ராசி பலன் சொல்லப்படுகிறது. அதையும் கேட்டு நீங்கள் மகிழ்ச்சி நிலையை அடையலாம். எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.